ஹாய், அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் வரவேற்பது Packiam Payanulla thagavalgal. நாம் இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அப்படின்னு சொல்லி ஒன்று நடக்கிறது உங்களுக்கு தெரியும். அங்கே வந்து எந்தெந்த விண்ணப்பங்கள்லாம் நம்ம விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாகவே பார்க்கலாம். இந்த முகாமில் பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பிறப்பு சான்றிதழ், பட்டா சிட்டா மாற்றம், வாரிசு சான்றிதழ், உதவித்தொகை விண்ணப்பம், மருத்துவ காப்பீடு, ரேஷன் கடை மாற்றுறது, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆதார் கார்டில் நம்ம பெயரை மாற்றுறது, அட்ரஸ் மாற்றுறது, இந்த மாதிரி என்னென்ன சேஞ்சஸ்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து நாம் மாற்றிக்கொள்ளலாம். இது வந்து ஒரே இடத்துல நடக்கிறதுனால நமக்கு வந்து ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிடும். ஸோ இந்த முகாம் வந்து எங்கே நடக்குது, பர்டிகுலராக உங்கள் ஊரில் எங்கே நடக்குது அப்படின்றத எல்லாமே நம்ம டீட்டெயிலாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் தகவல்களை சரியான முறையில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். Packiam Payanulla thagavalgalai subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் கிளிக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேஷனுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் ரேஷன் கார்டில் மாற்றம் செய்யணுமா? இந்த சான்ஸ் மறுபடியும் கிடைக்காது, உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்திருக்கு. எங்கே கிளம்ப சொல்கிறாங்க, எதுக்காக அப்படின்ற ஃபுல் ரீசனையுமே நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். அரசின் சேவைகள் நேரடியாக மக்களுக்கே சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் தொடங்கி நடத்தப்பட்டு வருகிறது. நவம்பர் மாதம் வரை பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என்றும் மக்கள் இவற்றை சரியாக பயன்படுத்தி கொள்ளும்படியாகவும் அரசு சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. எனவே திமுக அரசை பொறுத்தவரை இந்த முகாம்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றன. பொதுமக்களும் அரசு சேவைகளை பெறுவதற்கு இ சேவை மையங்கள், அரசு அலுவலகங்கள், அதிகாரிகள் என மாறி மாறி அலைய வேண்டி இருக்கும். அத்தகைய அலைச்சல் ஏதும் இல்லாமல் மக்கள் அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படுகின்றன. மகளிர் உரிமைத் தொகை, குறிப்பாக மகளிர் உரிமைத் தொகை கோரி விண்ணப்பம் செய்ய வேண்டும் என காத்திருந்த பெண்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் வரப்பிரசாதமாக அமைந்துள்ளன. மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பங்களை முகாம்களுக்கு நேரடியாக சென்று பெற்றுக்கொள்ளலாம். அங்கேயே விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து சமர்ப்பித்து விட்டால் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்குமா என்பது தெரிந்துவிடும். இதற்கு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு மற்றும் வங்கி கணக்கு விவரங்களோடு பெண்கள் செல்ல வேண்டும்.
எங்கே முகாம் நடக்கிறது? மக்கள் தங்களுடைய ஊரில் எங்கெல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெறுகிறது என்பதை அறிந்து கொள்வதற்காகவே தமிழ்நாடு அரசு ஹெச்டிடிபிஎஸ் பார் உங்களுடன் Stalin dot T N dot government dot in என்ற பிரத்யேக இணையதளத்தை தொடங்கி இருக்கிறது. இந்த இணையதளத்திற்குள் சென்றால் குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட மாவட்டத்தின் எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெறுகின்றன என்ற விவரங்கள் காட்டப்படுகின்றன. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் என்னென்ன சேவைகள் பெற முடியும் என்பதையும் அதில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். குழந்தை பிறப்பு சான்றிதழ். பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழ்களை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் வாயிலாக பெற்றுக்கொள்ளலாம். மருத்துவமனையில் வழங்கப்பட்ட குழந்தை பிறந்ததற்கான சான்று மற்றும் தாய் தந்தையின் ஆதார் அட்டை இந்த இரண்டு ஆவணங்களையும் எடுத்துக்கொண்டு சென்றால் தங்கள் குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழ்களை உடனே பெற்றுக்கொள்ள முடியும். பட்டா சிட்டா, பட்டா மாறுதல், பட்டாவில் பெயர் திருத்தம் உள்ளிட்டவற்றிற்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் வாயிலாக விண்ணப்பம் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆதாரமாக கிரைய பத்திரம் அல்லது செட்டில்மெண்ட் பத்திரம் அல்லது பாகப்பிரிவினை பத்திரம், வில்லங்க சான்று, தேவைப்பட்டால் இறப்பு சான்று மற்றும் வாரிசு சான்று உள்ளிட்ட ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். வாரிசு சான்றிதழ். இதுவரை வாரிசு சான்றிதழ் பெறாதவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் சென்று விண்ணப்பிக்கலாம். பெரிய அலைச்சல் உங்களுக்கு இருக்காது. அதேபோல் ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், கணவனால் கைவிடப்பட்டதற்கான சான்றிதழ் ஆகிய சான்றிதழ்களையும் முகாம் மூலம் விண்ணப்பித்து பெற முடியும். பொதுவாக இவற்றுக்கு விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்றால் மக்கள் பல நாட்கள் அலைய வேண்டி இருக்கும். ஆனால் இந்த முறையில் உங்களுடைய சேவைகள் ஒரே நாளில் முடிந்துவிடும். உதவித்தொகை விண்ணப்பம். முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, திருமணமாகாத பெண்கள் உதவித்தொகை ஆகிய திட்டங்களிலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் வாயிலாக விண்ணப்பம் செய்து பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை என்ற விவரங்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சம்பந்தப்பட்ட இணையதளத்திலேயே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஸோ இது என்ன தேவை அப்படின்றவங்க கண்டிப்பாக அந்த நெட்டில் போய் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மருத்துவ காப்பீடு. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் இதுவரை உறுப்பினராக சேராதவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை பயன்படுத்தி சேர்ந்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ரேஷன் அட்டை மற்றும் வருமான சான்று, குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் அட்டை கொண்டு சென்றால் காப்பீடு அட்டை பெற முடியும். இதன் மூலம் ஐந்து லட்சம் ரூபாய் வரை குடும்ப உறுப்பினர்களுக்கு அரசின் மருத்துவ காப்பீடு கிடைக்கும்.
ரேஷன் அட்டை மாற்றம். ரேஷன் அட்டையில் முகவரி மாற்றம் செய்ய வேண்டும் என காத்திருந்தவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு சென்று சில நிமிடங்களிலேயே முகவரி மாற்றத்தை செய்து கொள்ள முடியும். மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான பராமரிப்பு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான சுயதொழில் கடனுதவி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்கூட்டர், சக்கர நாற்காலி, செயற்கை காது கேட்கும் கருவி மற்றும் பிற உபகரணங்களையும் பெற காத்திருந்தவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நேரடியாக சென்று விண்ணப்பிக்கலாம். ஆதார் அட்டை மாற்றம். புதிதாக ஆதார் அட்டை எடுப்பது, ஆதார் அட்டையில் மாற்றங்களை செய்வது, பெயர், புகைப்படம் மற்றும் பயோமெட்ரிக் விவரங்களை அப்டேட் செய்வது ஆகிய சேவைகளும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கிடைக்கிறது. அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் அதிகாரிகளும் முகாமில் இருப்பார்கள் என்பதால் நீண்ட நாட்கள் அலைய வேண்டிய சேவைகள் கூட மக்கள் ஒரே இடத்தில் ஒரே நாளில் முடித்துக்கொள்ள இந்த முகாம் வழிவகை செல்கிறது. எனவே மக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உங்கள் தேவைகளை ஒரே நாளில் முடித்து கொள்ளலாம் என்பதற்காகவே அரசால் உங்களுடன் ஸ்டாலின் என்ற முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் அனைவரும் பயன்பெற்று கொள்ளலாம். இதே போன்று பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.